நடிகரும் பிரபல சமையல் கலைஞருமான madhampatty rangaraj தன்னுடைய ஆடை வடிவமைப்பாளரான ஜாய் கிறிஸ்டிலியாவை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த நிலையில் இது தொடர்பான சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் பேசியிருக்காங்க ஜாய். கோவை மாதம்பட்டியைச் சேர்ந்தவர் தான் ரங்கராஜ். சமையல் கலைஞராக இருந்து நடிகராக உயர்ந்திருப்பவர். மெஹந்தி சர்க்கஸ் அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாக தமிழ் ரசிகர்களால் அறியப்பட்ட இவர் இப்போ குக் வித் கோமாளி பிரபலமான அந்த நிகழ்ச்சியில் அவர் ஒன் ஆஃப் the ஜட்ஜஸாக கலந்துக்கிட்டதன் மூலமாக இன்னும் பெரிய அளவில் ரீச் ஆயிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இவருக்கு ஸ்ருதி அப்படின்றவங்களோட சில வருடங்களுக்கு முன்னாடி திருமணம் நடைபெற்று இந்த தம்பதியினருக்கு 2 குழந்தைகளும் இருக்காங்க. ஆனால் கடந்த சில வருடங்களாகவே கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சு வாழ்ந்து வந்துட்டு இருந்தா கூறப்பட்டது. ரெண்டு பேருக்கும் இடையில ப்ராப்பரா விவாகரத்து ஆயிடுச்சா அப்படின்றது குறித்து எந்த விதமான அதிகாரப்பூர்வ தகவலும் தெரிவிக்கப்படல. இந்த நிலையில தான் madhampatty rangaraj ஜாய் இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடைபெற்று அது சம்பந்தப்பட்ட போட்டோஸ் எல்லாமே சோஷியல் மீடியால சமீபத்தில் வைரலாகி ஒரு மிகப்பெரிய பேசு பொருளானது. மாதம்பட்டி ரங்கராஜை திருமணம் செய்து கொண்ட ஆடை வடிவமைப்பாளர் ஜாய் தன்னோட சமூக வலைதள பக்கத்தில் தான் 6 மாத காலம் கர்ப்பமாக இருக்கிறதாகவும் இந்த ஆண்டு குழந்தை வரப்போறதாகவும் baby loading 2025 we are pregnant 6th month of pregnancy அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தற்போது தன்னை பற்றிய சர்ச்சைகளுக்கும் இந்த திருமணம் பற்றி பலரும் பல விதங்களா பேசிட்டு இருக்கிறதுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ஜாய் கிறிசல்டா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று, அதாவது ஸ்டோரியா அவங்க பதிவிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சில வாழ்க்கை பயணத்தை அமைதியாக தொடங்க வேண்டியிருக்கிறது. கண்ணியத்துடனும் மிகுந்த அன்புடனும் நானும் ரங்கராஜ் அவர்களும் கடந்த சில ஆண்டுகளாகவே கணவன் மனைவியாக வாழ்க்கையை வாழ தொடங்கிவிட்டோம். எங்கள் அன்பின் அடையாளமாக இந்த ஆண்டு எங்களுக்கு குழந்தை பிறக்கப் போகிறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஸ்டோரியில அவங்க பதிவிட்டிருக்காங்க. இந்த சமூக வலைதள பதிவு சோஷியல் மீடியாவில் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. madhampatty rangaraj தன்னுடைய முதல் மனைவி ஸ்ருதி கூட விவாகரத்து வாங்கிக்கிட்டாரா அப்படின்றதே கிளியரா தெரியல. திடீர்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணமாச்சு. இவங்களுக்கு என்னப்பா திடீர்னு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம ஷாக் ஆகி முடிக்கிறதுக்குள்ளேயே 6 மாத காலம் கர்ப்பமா இருக்கிறதா அவங்க அறிவிச்சிருந்தாங்க. சரி, ரெண்டு பேரும் ஏதோ லிவின்ல இருந்திருப்பாங்க போல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது ஜாய் கிறிசல்டா இப்போ நாங்கள் கடந்த சில வருடங்களாகவே கணவன் மனைவியாக ஒன்றா தான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு சொன்னதுலேருந்து madhampatty rangaraj அப்படின்னா கடந்த சில வருடங்களாகவே தன்னுடைய மனைவியை உண்மையாகவே பிரிஞ்சு தான் வாழ்ந்து வந்துட்டு இருந்தாரா அல்லது ஜாய் கிறிசல்டா கூட சேர்ந்ததுனால தான் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சான்னு madhampatty rangaraj அவருடைய இரண்டாவது திருமணம் சோஷியல் மீடியாவில் மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அவர் சைட்ல இது வரைக்கும் அவர் எந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. அவர் சைட்லேருந்து அவர் கூடிய சீக்கிரமாகவே ஒரு இன்டர்வியூ கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம்.